கும்மிடிப்பூண்டி அருகே தீமிதி திருவிழாவில் தீக்குழி இறங்க வந்த சிறுவன் தவறி விழுந்து படுகாயம். 40% காயங்களுடன் சென்னை KMC மருத்துவமனையில் அனுமதி. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் எளாவூர் ஊராட்சிக்குட்பட்ட காட்டுக்கொல்லை கிராமம். இங்குள்ள சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்கள் வழிபாடு செய்து வர சக்தி மாரியம்மன் திருக்கோவில் கடந்த ஆண்டு கட்டப்பட்டு கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ச்சியாக கோவில் நிர்வாகத்தால் ஓராண்டு நிறைவு ஒட்டி தீமிதி திருவிழா செய்வதற்கான முடிவு செய்யப்பட்டது. கடந்த மாதம் 31ஆம் தேதி பந்தக்கால் நடவு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ச்சியாக கடந்த 10 நாட்களாக 100 பக்தர்கள் காப்பு கட்டி விசேஷ பூஜைகள் நடைபெற்று வந்த நிலை நிறைவாக காப்பு கட்டி விரதமிருந்த 100 பக்தர்கள் தீக்குழியில் இறங்கினார்கள். அப்போது காட்டுக்கொல்லை மேட்டு கிராமத்தைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவரது 7 வயது மகன் மோனிஷ் என்பவர் தீக்குழி இறங்கினார். நிலை தடுமாறிய மோனிஷ் தீக்குழியில் தவறி விழுந்தார். அவரை மீட்டு கோவில் நிர்வாகத்தினர் 40% தீ காயங்களுடன் சென்னை KMC மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதித்தனர். இது குறித்து ஆரம்பாக்கம் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.
Yeah.